வணக்கம். அனைவரையும் நமது ஆன்மீக நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். நாம் வசிக்கும் வீட்டில் குருவி, பறவைகள் என பல உயிரினங்கள் அவ்வப்போது வரக்கூடும். எனவே எந்த உயிரினங்கள் நம் வீட்டிற்கு வந்தால் அதிர்ஷ்டம் ஏற்படும் என்றும் எந்தெந்த உயிரினங்கள் வந்தால் துரதிர்ஷ்டம் ஏற்படும் என்பதையும் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். ஆந்தை. ஆந்தையின் தோற்றம் காரணமாக பலருக்கும் ஆந்தை பிடிப்பதில்லை. ஆனால் ஆந்தை என்பது மகாலட்சுமியின் வாகனமாகும். அதிர்ஷ்டலட்சுமி ஆந்தையைத்தான் தனது வாகனமாக கொண்டுள்ளார். எனவே ஆந்தை உங்கள் வீட்டிற்குள் நுழைவது அதிர்ஷ்டத்தை அள்ளித் தரக்கூடிய ஒரு விஷயமாகும். பொதுவாக பெரும்பாலான வீடுகளில் பல்லி இருக்கும். ஆனால் அதனை பலரும் துரத்திவிட நினைப்பார்கள். பல்லி அதிர்ஷ்டம் தரும் உயிரினமாகும். வீட்டில் ஒரு பல்லி கூட இல்லை எனில் அங்கு பணவரவு குறைந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதே உங்கள் வீட்டின் பீரோவுக்கு பின்னால் பல்லி இருந்தால் செல்வ வளம் பெருகும் என்பது அர்த்தம். புறா வீட்டிற்கு வருவது நல்ல சகுனத்தையே குறிக்கும். புறா வீட்டிற்கு வருவதால் செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது ஐதீகம். எனவே புறாக்களுக்கு தானியம் போடுவது, தண்ணீர் வைப்பது போன்றவற்றால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும். புறா வீட்டிற்குள் வந்தாலோ அல்லது கூடு கட்டினாலோ வீட்டில் பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. வீட்டிற்குள் குருவி வந்தால் அதனை ஒருபோதும் துரத்தக்கூடாது. பொதுவாக எளிதாக வீட்டிற்குள் குருவி வராது. அப்படி வீட்டிற்குள் வந்தால் அது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. குருவி நுழையும் வீட்டினுள் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. இதேபோல் வீட்டிற்கு அணில் அடிக்கடி வந்தாலும் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று கூறப்படுகின்றது. குளவி நம்முடைய வீடுகளில் வந்து கூடு கட்டுவது என்பது இயற்கையான ஒரு விஷயம். குளவி கூடு கட்டினால் நன்மைதான் நடக்கும். சில வீடுகளில் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சில வீடுகளில் இருக்கும் பணப்பிரச்சனை தீர்ந்து பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதனால் குளவி வீட்டில் கூடு கட்டினால் அதை கலைக்க வேண்டாம். குளவி கூடு கட்டினால் வீட்டிற்கு நன்மைதான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. போல் பொன்வண்டு, கிளி போன்றவை வீட்டிற்குள் வந்தால் அது நல்ல சகுனமாகவே கருதப்படுகின்றது. இதுவரையிலும் எந்தெந்த உயிரினங்கள் வீட்டிற்குள் வந்தால் அதிர்ஷ்டம் தரும் என்பதை பார்த்தோம். இனி எந்த உயிரினங்கள் வீட்டுக்குள் வரக்கூடாது என்பதை பார்க்கலாம். வீடுகளில் பாம்பு, பூரான், தேள், ஆமை, விஷப்பூச்சிகள் வருவது துரதிர்ஷ்டமாக கருதப்படுகின்றது. இந்த பதிவில் வீட்டிற்கு எந்த உயிரினம் வந்தால் நல்லது என்பதனையும் எந்த உயிரினங்கள் வீட்டிற்கு வரக்கூடாது என்பதனையும் தெரிந்து கொண்டோம். மேலும் நமது ஆன்மீக கதைகளை தெரிந்து கொள்ள நமது ஜெய் ஆன்மீக கதைகள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் தங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.